இயேசு கிறிஸ்து ஏழை கடவுளா? என்னுடைய பள்ளி பருவத்தின் போது சுற்றியுள்ள கிராமங்களுக்கு ஊழியத்திற்கு சென்றிருந்த போது ஒரு முதியவரிடத்திலே சுவிசேஷத்தை சொன்னேன். அந்த முதியவர் கேட்டார், இயேசு கிறிஸ்து ஏழை கடவுளாயிற்றே, அவர் எப்படி என்னுடைய தேவையை பூர்த்தி செய்வார் என்று. ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டேன். அந்த முதியவர் சொன்னார், இயேசு கிறிஸ்துவே மாட்டுத் தொழுவத்தில் தான் பிறந்தார், அவருக்கே சொந்த வீடு இல்லை, கந்தல் ஆடையைத்தான் அணிந்திருந்தார், அதனால் தான் என்றார். நான் சிரித்துவிட்டு சொன்னேன், இயேசு ஏழை கடவுள் இல்லை, ஏழைகளின் கடவுள், எளிமையின் கடவுள் என்று. மனிதன் எப்படி எளிமையாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய கடவுள் என்று. இந்த பதிவை பார்ப்பவர்கள் கவனத்திற்கு, இயேசு கிறிஸ்து ஏழை கடவுள் அல்ல. இதோ வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார், அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல் இருந்தது என்று. நம்முடைய தேவன் வானத்தையும் பூமியையும் உயிர்களையும் பிரபஞ்சத்தையும் உண்டாக்கினவர். புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் ஜெயங்கொண்டிருக்கிற யூதா கோத்திர சிங்கமும் தாவீதின் வேருமானவர். இந்த எல்லா மகிமையும் விட்டு இறங்கி ஒரு ஏழ்மை உருவெடுத்து அற்பமான மனித உருவெடுத்து மனிதன் எப்படி அன்பாய் வாழ வேண்டும் என்று அன்பை விதைத்து மண்ணான நமக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் தம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து மரணத்தை ஜெயமாக விழுங்கிய தேவன் நம்முடைய தேவன். எனவே அவர் ஏழை கடவுள் அல்ல, எளிமையின் கடவுள். யாராவது இயேசு ஏழை கடவுள் என்று உங்களிடத்தில் வந்து சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், அவர் ஏழை கடவுள் அல்ல, எளிமையின் கடவுள் என்று, அவர் பரலோகத்தின் தேவன் என்று.